எல்லோருக்கும் வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Wilson. இன்றைக்கி டே டூ. என்னடா டே டூன்னு கேட்டிங்கனாக்கா, தொண்ணூறு நாள் Zomato-ல சம்பாதிக்கிறோம், அதை அதில் வர ப்ராஃபிட்டை வச்சு ladakh போக போகிறோங்க. அதுதான் சேலஞ்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் பெல்லைக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை கமெண்ட் பண்ணுங்கள், நான் எதுனாலும் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஓகேவா?
காய்ஸ், ஒரு வழியாக ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. இப்போ கரெக்டாக மணி பதினொன்றரை ஆகுதுங்க. இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ இப்போ போய் இப்போ ஃபஸ்ட்டாக மொதல் பெட்ரோல் பண்ணுங்க. பெட்ரோல் கம்மியாக இருக்குது, ரெட் க ரெட்டுக்கு வந்துருச்சு. இப்போ போய் இப்போ ஒரு மூணு லிட்ரு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி பன்னெண்டு மணி நேரம் போட்டிருக்கேங்க. அதாவது காலைல பன்னெண்டுலேருந்து மதியானம் பன்னெண்டுலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் போட்டிருக்கேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், பெட்ரோலை போட்டு போட்டுக்கலாம். இப்போ மூணு லிட்ரு. ஓகே மக்களே, ஒரு வழியாக பெட்ரோல் போட்டாச்சுங்க. இப்போ நான் போய் ஜோனுக்குள்ளே போய் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகேவா அண்ணா? Zero eight six nine. Okay, தேங்க்யூண்ணா. ஓகே மக்களே, ஒரு வழியாக ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சுங்க. அதான் நாலு கிலோமீட்டர் ட்ராப் போட்டிருக்காங்க. ஸோ இதை முடிச்சுட்டு நான் அந்த ஆர்டரை முடிச்சுட்டு அப்படியே வீடியோ அடுத்தடுத்து கண்டினியூ பண்ணுறேங்க. எவ்வளோ அமௌண்ட் வருது பன்னெண்டு மூணு அந்த மாதிரி நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா?
Do you remember when you walked away? When all of our embers became ashes of gray. But I've been going time again and time again. I hope that you will see my heart too. But you don't remember me like I remember you. Like I remember you. I've been searching for the right time, but there's never a right time, only a wrong time. And I wish I could just be honest. I don't Say goodbye. And if I can't fix this, I hope you believe that I tried.
அண்ணா இது இருபத்தி ரெண்டு நிமிஷம் லேட் ஆகிடுச்சு பாருங்களேன். ரெடியாக இருக்கா? ஃபுட் ரெடி போட்டுருக்கலாம்லண்ணா? ரெடி ஆயிடுச்சுன்னா ஃபுட் ரெடி போடுங்க.
இல்லை,
ரெடி ஆயிடுச்சுன்னா ஃபுட் ரெடி போட்டுருங்க. இல்லைன்னா கீழே வெட்டியாக நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
நான் எங்கள் ஐடிசி ப்ரோ, எங்கள் ஐடிசி உள்ள ஒரு இது இருக்கு.
புரியல. அப்படியா?
ஆமாம், அவங்க தான் கொடுக்கணும்.
தனியாக இருக்குது.
சரி சரி.
நைன் ஃபோர் சரி nine six four three.
Nine six four த்ரீயா?
ஆ ITC போட்டிருக்கு.
இந்த ஐடிசி
இதான் இவங்க ரெடி போட மாட்டாங்களா?
அவங்க ஃபுட் ஐடி முன்னாடியே இருப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை உள்ளுக்கு வந்து வரணும்.
அப்படியா? சரி சரி சரிண்ணா சரி சரி.
ஒரு நூறு மீட்டர் தள்ளி இருக்கு அவங்க உள்ளுக்கு. ஆ உள்ள ஒரு நூறு மீட்டர் தள்ளி இருக்கும்.
ஆ ஆ சரி சரி. ஓகே மக்களே, ஒரு வழியாக நான் வந்து ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டேங்க. என்னாச்சுன்னா ரெஸ்டாரண்ட்டில் வந்து இருபது நிமிஷம் லேட்டு. என்னடா ரெஸ்டாரண்ட்டில் இப்போ இப்படி லேட் பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் மேலே போய் கேட்டேங்க. மேலே போய் கேட்டால் ஃபுட்டு ரெடியாக தான் இருக்குது. அவங்க ஃபுட் ரெடி மார்க் பண்ணலை. எப்பயுமே ஃபுட் ரெடி மார்க் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி பண்ணலை. ஏன் ஃபுட் ரெடி மார்க் பண்ணல அப்படின்னு கேட்டேன் நான். கேட்டதுக்கு இல்லைங்க ஆர்டர் வந்து உள்ளேருந்து வரும், நாங்கள் வந்து உங்களுக்கு ஆர்டர் ஐடி பார்த்து தான் கொடுப்போம், ரெடி போடுறது வந்து உள்ளே இருக்கிறவங்க தான் போடுவாங்க, அவங்க மறந்துருப்பாங்க ரெடி போடுறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறது, நம்ம நேரம் அப்படி இருக்கே அப்படின்ட்டு சரி அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேங்க. சரி வாங்க அப்படியே போய் கஸ்டமர் லொக்கேஷன் போய் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோங்க. மக்களே கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சுங்க. சப்பா செம்ம செம்ம டிராஃபிக்குங்க கொஞ்சம். ஐயோ என்னத்த சொல்கிறது, இந்த டிராஃபிக் ஆரம்பித்தாலே ஆர்டர் கொடுக்குறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுதுங்க. இருங்க போய் கொடுத்துருவோம் மேலே. மக்களே ஒரு வழியாக அந்த ஆர்டரை கொடுத்தாச்சுங்க கஸ்டமர்கிட்ட. அந்த பில்டிங்கில் வந்து லிஃப்ட் இல்லைங்க. லிஃப்ட் இல்லாதனால செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஏறி போய் தான் கொடுத்தேன். ஓ பயங்கரமாக மூச்சு வாங்குதுங்க. இப்போ வந்து கரெக்டாக மணி நாலரை ஆகுது. இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதாவது ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஐயோ மாற்றி போய்கிட்டு இருக்கேங்க. இப்போ ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. நான் இந்த ஆர்டரை அப்படியே பார்த்துட்டு டெலிவரி பண்ணிவிட்டு அடுத்தடுத்து அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. இப்போ வந்து எப்படின்னா மூணு டு ஆறு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க.
கைஸ் இப்போ வந்து கரெக்டாக வந்து மணி மூணே கால் ஆயிடுச்சுங்க. மூணே கால் ஆயிடுச்சு. ப- அதாவது பன்னெண்டு மூணில் வந்து நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம்னா கரெக்டாக ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பார்த்துருக்கீங்க. அந்த சைடில் போடுறேன், நான் பா நீங்கள் பார்த்துக்கோங்க. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா பார்த்துருக்கேன் இது வரைக்கும்.
பரவாயில்லைங்க, இன்றைக்கி ஆர்டர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. அதாவது கொடுக்க கொடுக்க ஆர்டர் போட்டே இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த ஆர்டரை நான் போய் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரியா? இப்போ ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, அதையும் சைடில் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டே பேசலாம். ஓகேவா?
ஓகே மக்களே, ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. பரவாயில்ல, சீக்கிரம் கட்டி கொடுத்துட்டாங்க அந்த அக்கா. அந்த அக்கா இருந்தாங்க. ஒரு கிலோமீட்டர் தாங்க. எங்கே போட்டிருக்காங்க? இங்கிட்டு தான், இந்த ஏரியாவில் தான் போட்டிருக்காங்க, ஹோட்டல் சரௌண்டிங்கில் தான். டே ஒன்ல ஏர்னிங்ஸ் கம்மியாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி டே டூ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே. ஐயப்பா, இந்த மேப்பு ஒன்றுங்க. சரி, மேப்பு எப்படி நாங்கள் நம்ம கரெக்டாக போயிட்டுருப்போம். ஆ கரெக்டாக போகிற மாதிரி நினச்சி போயிட்டுருப்போம். ஆனால் டேய் தம்பி, பாதை எங்கிட்டு இருக்குது, எங்கே போகிற அப்படின்ற மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டே இருக்குங்க. அதுதாங்க மேப்பில் பிடிக்காத ஒன்று. நூற்றி ஒன்று அந்த இருக்கு. ஓகேவா, ஒரு வழியாக கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. கஸ்டமருக்கு கால் பண்ணிடுவோம். Flat number. Okay மக்களே, ஒரு வழியாக கஸ்டமர்கிட்ட ஆர்டர் கொடுத்தாச்சு. அடுத்த ஆர்டர் முடித்தோடனே போடுவாங்களா, டெலிவரி அடித்தோடனே போடுவாங்களா? போ போடலைங்க.
கைஸ், அதாவது எப்பயும் வந்து என்ன பண்ணுவேன்னா, பவர் பேங்க்கில் தான் அந்த ஃபோனுக்கும் கோப்ரோவுக்கும் சார்ஜ் போடுவேன். சரியா? அது வந்து டே டூவில் என்னாச்சுன்னா, காலையில் எழுந்திரிக்கப்ப சடனுங்க, அதாவது காலைல ஒம்பது மணிக்கெலாம் கரண்ட்டு போயிடுச்சு. அஞ்சு மணிக்கு தான் வரும்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால் பவர் பேங்க்கை நைட்டே சார்ஜ் போட்டு வச்சிட்டேன். ஸோ காலைல எழுந்திரிச்சோடனே மொபைல்லையும் சார்ஜ் இல்லை. அதனால் வந்து என்ன பண்ணேன்னா, ஃபோனுக்கு சார்ஜ் போட்டேன், ஃபுல்லாகிடுச்சு. அது ஒரு தடவை ஒன்ஸ் ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் கோப்ரோவில் சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் அதுலேயும் கம்மியாயிருச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெலாம் பவர் பேங்க்கில் சார்ஜ் காலியாக போயிடுச்சுங்க. ஃபோனில் வந்து கரெக்டாக எவ்வளோ எவ்வளோ இருந்துச்சுன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு. அதை வச்சு தான் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பிரைட்னஸை கம்மி பண்ணிவிட்டு மேப்பை வந்து பார்த்துட்டு ச பார்த்துட்டு சரி அப்புறம் ஸ்க்ரீனை கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் ஃபுல் வீடியோவை போட முடியல. வந்து கோப்ரோவில் வந்து எனக்கு வந்து ஒரு பேட்டரி தாங்க இருக்குது. அதை வச்சு தான் நான் போட்டுட்ருக்கேன் வீடியோ. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ அது இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும். அதுலேருந்து ஃபுல் வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேங்க.
ஹாய் மக்களே, ஒரு வழியாக எத்தனை மணி தெரியுமா? இப்போ பதினோரு மணி ஆச்சுங்க. ஆ சாரி. ஹாய் மக்களே, இப்போது டைம் எத்தனை தெரியுமா? மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக ஆறு மணிக்கு நான் உங்கள்கிட்ட சொன்னது இப்போ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அது என்ன ரீசன் தெரியுமா? நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை சைடில் போடுறேன் பாருங்க. சார்ஜு கோப்ரோவில் சார்ஜ் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. அதுக்கப்புறம் பவர் பேங்க்கில் சார்ஜ் போடணுன்னு பார்க்குறேன், அதுவும் போட முடியல. ஸோ அதனாலேயே வீடியோ எடுக்க முடியல கண்டினியூவாக. என்னாச்சுன்னா, பவர் பேங்க்லேயும் சார்ஜு போ போ போயிடுச்சுங்க. ஃபோன்லேயும் சார்ஜ் கம்மியாயிருச்சு. ஸோ நைட்டில் அப்போ நைட்டு நம்ம கண்டினியூ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் சரி இடையில எடுக்க முடியல ஆறு மணிலேருந்து. இப்போ கடைசியாக வந்து ஒரு மல்டி போட்டாங்க, பெரிய டாஸ்க் ஆயிடுச்சுங்க. மல்டியை போட்டு எவ்வளோனா அந்த ஆர்டருக்கு வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா ஒரு அந்த மல்டி ஆர்டருக்கு. கஸ்டமர் என்னடானா பக்கமாக தான் டெலிவரி, ஆனால் வந்து க லொக்கேஷன் வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவங்களோட சேட் சேட் பாக்ஸில் லிங்க் அனுப்ப சொல்லி மா இது மேப்பை அனுப்ப சொல்லி அதுக்கப்புறம் அதை போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க லொக்கேஷன்லேருந்து இன்னொரு ஆர்டரு டெலிவரியா, அந்த ஆர்டர் வந்து ஏ ஆறு கிலோமீட்டருங்க. எப்படியாச்சும் பதினொன்று ஐம்பதுக்குள்ளே வந்துடணும்டா அப்படின்ட்டு சரியான ஸ்பீடுங்க விரட்டி வந்தாச்சு. எப்படியோ வந்து ப கொடுத்தாச்சுங்க ஆர்டரை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அதாவது இருபத்தி நாலு ஆர்டர் பார்த்து, அதாவது இந்த மல்டி ஆர்டர் முடிச்சேன்னா இருபத்தி நாலு ஆர்டர் கணக்கு ஓகேவா. அதுக்கடுத்து ஒரு ஆர்டர் பார்க்கணும், அதாவது அப்போ முடிச்சாதான் முந்நூறுவா இன்சென்டிவ் அந்த மாதிரி வருமா. ஸோ அது அதுக்காகவே விரட்டி வந்தேங்க. செம்ம ஸ்பீடில் வந்துட்டு வண்டி எண்பது தொண்ணூறு தான் அந்த அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஏன்னா எண்பது ஹைவேல வந்து ஓகே தான், எண்பது எண்பத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சில் வந்தேங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, லாஸ்ட்டாக ஒரு ஆர்டர் போட மாட்டானான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசிட்டு, சரிண்ணா நான் வெளியே நிற்கிறேன் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டரை டெலிவரி மார்க் பண்ணிட்டேங்க. மார்க் பண்ண அடுத்த செகண்ட்லேயே இருபத்தஞ்சாவது ஆர்டரு, அப்போ தான் போய்கிட்டு இருக்கேன் இருபத்தஞ்சாவது ஆர்டருக்கு. ஸோ இந்த ஆர்டரோட முந்நூறுரூவா இன்சென்டிவ் வந்துருங்க. இப்போ இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்கேன்னா ஆயிரத்தி ஐநூற்றி சில்லற பார்த்துருக்கேன். ப்ளஸ் இரநூத்தி இருபத்தஞ்சு, இப்போ நூறுரூவா ஆட் ஆயிருச்சுன்னு வைங்களேன், ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்துடும். ஆயிரத்தி எட்நூறுரூவா கன்ஃபார்மு. இன்றைக்கி ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்து டார்கெட்டு முடிஞ்சுங்க. நாளைக்கு வந்து சண்டேங்க, சண்டேன்றனால எப்பயுமே நல்லா ஆர்டர் வரும். அறநூறுவா இன்சென்டிவ் போட்டிருக்கான். ஸோ அந்த அறநூறுவா எப்படியாச்சும் எடுத்துடணுங்க அந்த இன்சென்டிவை. ஸோ ஓகே மக்களே, இப்போ வந்து சார்ஜ் இல்லை, ஃபோ இதில் கோப்ரோவில் சார்ஜ் இல்லை. ஸோ நான் அந்த வந்து எடிட்டிங்கில் பேசிடுறேங்க ஓகேவா. அதாவது டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான் இருக்குங்க. என்னை மன்னிச்சிருங்க, என்னடா அவன் ஸ்டார்டிங்லேயே எப்படி இவ்வளோ ஆக போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. என்கிட்ட ஒரே ஒரு பேட்டரி தான் இருக்குது கோ கோப்ரோவில். ஒரு பேட்டரி வச்சுருந்தீங்க, அது சார்ஜர் என்ன எங்கே இப்போ போச்சுனே தெரியல, மிஸ் ஆயிருச்சு. நான் ஆர்டர் போட்டிருக்கேங்க, இப்போ தான் ஆர்டர் போட்டேன். ஒரு ரெண்டு பேட்டரி ஆர்டர் போட்டிருக்கேன், சார்ஜர் ஒன்றும் ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ இது இதாங்க லாஸ்ட்டு ஆர்டரு. இதோட முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறது தான் அப்போது. ஓகே மக்களே, இப்போது வந்து என்ன அடுத்த விஷயம்னா, ஃபஸ்ட் டைம் அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதாவது வெட்டியாக சம்பாரிச்சிட்டு சம்பாதிக்காமல் வீட்டிலே உட்காரதுக்கு பதிலாக அந்த மாதிரி வந்து சம்பாரிச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஏதோ செலவுக்கு ஆகிக்கிறோங்க. இல்லை காலேஜ் ஃபீஸு அந்த மாதிரி, இல்லாட்டினா பாக்கெட் மணிக்கு கூட சில பேர் யூஸ் பண்ணுவாங்க. நான் அந்த Zomato வந்து எந்த வழியாக யூஸ் பண்ணேன்னா, எந்த மாதிரி எந்த மாதிரி வழியில் யூஸ் பண்ணுறேன்னா, அதாவது இப்போது Zomato-வில் சம்பாரிச்சிட்டு அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு கொஞ்சம் சேவிங் வச்சுக்கிட்டு அப்படியே ladakh போகணுங்க. அவ்வளோதான் இது சேலஞ்சு. Zomato-வில் சேலஞ்ச் பண்ணுறதே அதுக்காக தான். ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை இல்லை, அதனால தான் சரி இப்படி பண்ணுவோம், கண்டிப்பாக இப்படி பண்ணுவோம், நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு வந்து சேலஞ்சை வந்து எப்படியாச்சும் கண்டிப்பாக முடிச்சே ஆகணுங்க. ஸோ தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நான் வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன், அதாவது டே த்ரீ வீடியோவில் சந்திக்கிறேங்க. முடிஞ்ச அளவு என்னால் முடிஞ்ச அளவு ஓரளவு ஃபுல் டே வீடியோவாக போடுறேன். ஆனால் உங்களுக்கு வந்து இடையில இடையில கட் பண்ணிட்டாலும் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நம்மளுடைய ஒரு நாள் ஏர்னிங்ஸ் எவ்வளோ அப்படின்றது வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் தெரிஞ்சிருங்க. ஓகேவா? ஓகே மக்களே, இந்த ஆர்டரை நான் டெலிவரி பண்ணிவிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போகிறதாங்க. ஸோ ஓகே, டே த்ரீயில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம் மக்களே. பாய்.